அனைவருக்கும் வணக்கம். நம்ம Thelivom சேனலை பார்த்து நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து பயன்பெறுங்கள், பிறருக்கும் அதை தெரிவியுங்கள். இது நாம் பார்க்க போகிறது மூளை எப்படி போதையால் பாதிக்கப்படுகிறது. மூளை பாதிக்கப்படும் பொழுது நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். போதையினுடைய அளவை இரத்தத்தில் ஆல்கஹால் என்பது
0.10.
தான் இருக்கணும். அதுக்கு மேலே போகும்போது அது தெளிவற்ற நிலையை உருவாக்கும். இந்த ஆல்கஹால் கண்டென்ட் என்பது ஒரு
சீரான அளவு இருக்கும்போது
நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும், சுகமாக இருக்கும். அந்த 0.10 அப்படின்னு தாண்டும் பொழுது அது எதிர்பாராத விளைவுகளை உருவாக்கும். இந்த பாதிப்பு சிறுமூளை நேரடியாக பாதிக்கும். இப்போ சிறுமூளை பாதிக்கும் பொழுது என்ன ஆகுன்னு கேட்டால், நம்முடைய மூளை என்ற முதலாளியினுடைய அந்த அவனுடைய அதிகாரத்திலிருந்து உடம்பு விடுபட்டு போகும். அப்போ என்ன செய்ய, உதாரணத்துக்கு தெளிவாக பேச முடியாது, தெளிவாக நேராக நடக்க முடியாது. மூளை கட்டளையிடும் நேராக போங்க அப்படின்னு, ஆனால் மூளை கால் நடக்காது, கால் பின்னும், வாய் வளரும். இப்படி ஒரு சில அறிகுறிகளை கண்டு நாம் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இந்த மூளை நோயானது மண்டலத்தை பாதிக்கப்படும் பொழுது இது என்ன சொல்றான்னு கேட்டால், கோர்சிகா பாப்ஸ் சிண்ட்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய பாதிப்பு மிக மிக ஆபத்தானது. குறிப்பாக இது எதிர்காலத்தில் வருங்காலத்தில் போக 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 உங்களுக்கு ஒரு மனநோயை உருவாக்கிவிடும். அந்த அளவுக்கு மிக கொடூரமான ஒரு நோய் இந்த போதை நோய் அல்லது மூளை நோய் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லலாம். பிரபல மருத்துவர் மோகன் அவர்கள் பல கல்லூரிக்கு போயிட்டு இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை கிளாஸ் எடுக்கிறார். அவர் சொல்லுகின்ற ஒரு சில விஷயங்கள் நமக்கு பெரிய ஒரு அதிர்வை உருவாக்குது. தொடக்கத்துல இந்த ஜாலிக்காக குடிக்கிற மாணவர்கள், குறிப்பாக பீர் குடிக்கிற மாணவர்கள் எண்ணிக்கை 10ல் 3 பேர் அதில் குடிநோயாளி ஆயிடுறாங்க. ஒரு 40 வருஷத்துக்குள்ள அவங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு குடிகாரனாகி குடி நோயாளியாகி மரணத்தை தழுவுறாங்க. தொடக்கத்துல மாணவர்கள், சக மாணவர்கள் அந்த ஜாலிக்காக ஊற்றி கொடுக்கும் பொழுது சந்தோஷமா இருக்கும். ஆனால் குடிக்கின்ற பொழுது அவருடைய விளைவுகள் ரொம்ப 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 மோசமாக இருக்கும். இதை மனநல மருத்துவர் என்ன சொல்றான்னு கேட்டா, இதை பியர் பிரஷர் அப்படின்னு சொல்றாங்க. இது பியர் பிரஷர் மட்டுமல்ல, பியர் பிரஷர் கூட தான்.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சுருக்கமாக சொல்றேன். உங்களுடைய பாதிப்பு ரொம்ப ரொம்ப விபரீதமா இருக்கும், அல்லது பயங்கரமா இருக்கும், அல்லது அதிபயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொன்னா இது எப்படி சொல்லு கேட்டா, தொடக்க காலத்துல ஆல்கஹால் அல்லது போதையை பயன்படுத்துபவர்கள் எப்படி பார்ப்பான்னு கேட்டா, செத்த எலி இருக்குல்ல, அந்த வாலை பிடிப்பது போல இருக்கும். ஆனால் போக போகத்தான் தெரியும் அது செத்த எலிவால் கிடையாது, புலிவால் அப்படின்னு. கேட்கறது பயமா இருக்குல்ல? புலிவால் பிடிச்சா என்ன ஆகும்? தெளிவோம், மீண்டும் தெளிவோம். நன்றி, வணக்கம்.